M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளர் திரு ரஜினிகாந்த் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தமிழ்நாடு சட்டமன்றத்துல நிறைவேற்றப்பட்டு ஒப்புதலுக்காக அனுப்பப்பட்ட பத்து மசோதாக்களை ஆளுநர் அவர்கள் திருப்பி அனுப்பியிருக்கிறார். இதை எப்படி பாக்குறீங்க சார்?
இது வந்து ஆளுநருக்கு ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய பின்னடைவா தான் நான் பார்க்கிறேன். இன்னும் சொல்லப்போனா ஆளுநருடைய வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் வந்து அப்பாயின்மெண்ட் செய்யப்பட்டிருக்கிற ஒரு கான்ஸ்டிடியூஷனல் ஹெட் அவர். இந்த மாநிலத்தினுடைய ஒரு தலைமை அவர். அவருக்கான பணி அரசியலமைப்பு சட்டத்துல தெளிவா சொல்லியிருக்காங்க. அதாவது மாநில அரசுக்கு, சட்டமன்றத்திற்கு, கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய அமைச்சரவைக்கு கட்டுப்பட்டவர், அரசுக்கு ஆலோசனை வழங்குவதற்கு உரிமை உடையவர், அரசு எடுக்கிற கொள்கை முடிவுகள், சட்டங்களை நிறைவேற்றுவதற்கு ஒத்துழைப்பு நல்க வேண்டியவர் தான் ஆளுநர். ஆனா இவர் அவர் வேலையெல்லாம் விட்டு விட்டாரு. அவர் வேலையெல்லாம் விட்டுட்டு அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற முக்கியமான பணியே தான். ஒரு அரசுன்னா மக்கள் நலம் சார்ந்த திட்டங்களை தீட்டுவாங்க, சட்டங்களை இயற்றுவாங்க. அதுக்கு உடனுக்கு உடன் வந்து தன்னுடைய கருத்தை வந்து தெரிவிப்பதும், அதுக்கு வந்து ஒப்புதல் வழங்குவதும், அதை நடைமுறைப்படுத்துவதற்கு ஒத்துழைப்பதும் தான் ஆளுநருடைய வேலை. ஆனா இதெல்லாம் வந்து இவர் செய்யாம இவர் எப்போ தமிழ்நாட்டுக்கு வந்தாரோ அப்போதிலிருந்து மாநில அரசாங்கத்தை முடக்கிற ஒரு செயல்லையே அவர் ஈடுபட்டு இருந்தாரு. ஆஹ் மாநில அரசாங்கம் நிறைவேற்ற மசோதாவை கிடப்புல போடுறது, ஆஹ் எதுக்கும் ஒப்புதல் வழங்காதது, இது போல அவர் செஞ்சுக்கிட்டாரு. அப்போ உச்ச நீதிமன்றம் வந்து இன்னைக்கு அவரை கண்டிச்சிருக்கிறாங்க. மாநில ஆளுநர் என்பவர் ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதி கிடையாது, அவர் ஒரு நியமனம் செய்யப்பட்ட நபர். இவர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசுக்கு முட்டுக்கட்டையாக இருக்கக்கூடாது, அரசினுடைய நடவடிக்கைகளுக்கு இவர் வந்து முட்டுக்கட்டையாக இருக்கக்கூடாது, உடனுக்குடன் இவர் வந்து கையெழுத்து போட்டிருக்கணும் அல்லது தன்னுடைய கருத்தை தெரிவிச்சிருக்கணும் அப்படின்னு உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. இதுவே வந்து மாநில இந்த ஆறு ஆளுநர் ஆர் என் ரவிக்கு ஆஹ் ஏற்பட்டிருக்க மிகப்பெரிய பின்னடைவு. ஒரு உச்ச நீதிமன்றம் இவரை வந்து கண்டித்திருப்பது என்பது ஆளுநர் பதவிக்கே ஒரு அவமானகரமான செயல். ஆகவே ஆர் என் ரவி ஆளுநர் பதவிக்கே தகுதியற்றவர் என்பதைத்தான் இதுல இருந்து நாம புரிஞ்சுக்கணும். ஆஹ் உச்ச நீதிமன்றத்தால் கண்டிக்கப்பட்டவர், உச்ச நீதிமன்றத்தால் ஒரு முறை அல்ல, வந்து ஒரு இதற்கு முன்பு கூட ஒரு தப்பு பண்ணார் அவரு. அஹ் அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுதுன்னா, அமைச்சரை நியமிப்பதோ அல்லது வந்து நீக்குவதோ முதலமைச்சருக்கான உரிமை அது. அது அரசியலமைப்பு சட்டம் தெளிவா சொல்லுது. அப்படி இருக்கும் பொழுது இவரே ஒரு முடிவு எடுத்து செந்தில் பாலாஜி அமைச்சரை வந்து இவரு நீக்கி உத்தரவு போட்டாரு. உத்தரவு போட்ட அடுத்த ஒரு மணி நேரத்துல திரும்ப பெற்றுக்கிட்டாரு. அப்ப அரசியலமைப்பு சட்டம்னா என்னமே தெரியாம, என்ன தன்னுடைய பணி என்ன, தன்னுடைய அதிகாரம் என்ன, தன்னுடைய வந்து தான் செய்ய வேண்டிய வேலை என்ன என்பதே தெரியாம ஒரு ஆளுநரா அவர் உட்கார்ந்திருக்காரு அப்படிங்கிறதான் நம்ம புரிஞ்சுக்கிறோம். இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்த பிறகு இப்படி வந்து உச்ச நீதிமன்றம் கண்டித்த பிறகு ஒரு அவர்கிட்ட ஒரு இருபதுக்கு மேற்பட்ட மசோதா நிலுவையில் இருக்கு. அதுல ஒரு பத்தை வந்து அனுப்பியிருக்காரு. இவரு திருப்பி அனுப்பி இப்ப நாளைக்கு சிறப்பு கூட்டம் சட்டமன்றத்துல கூட்டியிருக்கிறாங்க முதலமைச்சர் தலைமையில. அந்த சிறப்பு கூட்டத்துல மீண்டும் அந்த சட்டங்களை வந்து வலியுறுத்தி திருப்பி கவர்னருக்கு அனுப்புவாங்க. அப்படி அனுப்புனா அவர் கையெழுத்து போடணும். அதாவது இதுல என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஆளுநருக்கு ஒரே ஒரு அதிகாரம் இருக்கு. என்ன அதிகாரம்னா, இப்ப மாநில சட்டமன்றத்துல ஒரு மசோதா நிறைவேற்றுறாங்க, அதை வந்து கவர்னருக்கு அனுப்புறாங்கன்னா அவரு முதல் முறை வந்து அவரு தன்னுடைய கருத்தை எழுதி, இந்த மசோதா மசோதாவில எனக்கு இதெல்லாம் உடன்பாடு இல்லை, இல்ல என்னுடைய கருத்து இது, இதை பரிசீலிங்க அப்படின்னு சொல்லி இவர் ஒரு முறை திருப்பி அனுப்பலாம். அப்படி திருப்பி ஒரு முறை அனுப்பின பிறகு அந்த ஆளுநருடைய பரிந்துரைய அந்த மாநில அரசாங்கம் ஏத்துக்கலாம், அந்த அமைச்சரவை குழு ஏத்துக்கலாம், அல்லது புறக்கணிக்கலாம், அல்லது திருத்தத்தை மேற்கொள்ளலாம். அப்படி ஏற்றுக்கிட்டோ புறக்கணிச்சோ திருத்தத்தை மேற்கொண்டு மீண்டும் அனுப்புனா ஆளுநருக்கு வேற வழியே கிடையாது, வேற ஆப்ஷனே கிடையாது, அவர் கையெழுத்து போட்டே ஆகணும். அப்படி வந்து திருப்பி இவரு முதல் முறை திருப்பி அனுப்புனாதானே ரெண்டாவது முறை அவங்க அனுப்ப முடியும். அப்ப அனுப்புனா ரெண்டாவது முறை அனுப்பிடுவாங்க, நம்ம கையெழுத்து போட்டாகணுங்கிறதுனாலதான் அவர் பெண்டிங்காவே வச்சிடறாரு, கருத்து சொல்லாம பெண்டிங்காம வைக்கிறார். அப்ப இது வந்து பெரிய வந்து இங்க அரசு நடவடிக்கைக்கே முட்டுக்கட்டையா போகுது. அப்ப வந்து இந்த பத்து மசோதா அனுப்பியிருக்காரு உச்ச நீதிமன்றம் தலையிட்ட பிறகு. இப்ப வர இருபதாம் தேதி மீண்டும் அந்த வழக்கு வந்து உச்ச நீதிமன்றத்துல வருது. இருபதாம் தேதி வந்துச்சுன்னா கடுமையான கண்டனங்களுக்கு ஆளாகும்னு பயந்துகிட்டு தான் ஆளுநர் ரவி வந்து இப்ப இந்த பத்து மசோதாவை தமிழ்நாடு சட்டமன்றத்துக்கு அனுப்பியிருக்கிறாரு. இது த ஆளுநருடைய இந்த நடவடிக்கை என்பது, இந்த செயல்பாடு என்பது முழுக்க முழுக்க சட்டவிரோதம், அரசமைப்பு சட்டத்துக்கு விரோதமானது, எதிரானது. ஆஹ் வந்து ஒரு ஆளுநர் என்கிற பதவிக்கே இவர் பொருத்தமற்றவர், தகுதியற்றவர் என்பதைத்தான் வந்து நாம புரிஞ்சுக்கணும் இதுல.
சார், அதே மாதிரி நீங்க சொன்ன மாதிரி நீதிபதிகள்லாம் இதுக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருந்தாங்க. என்னதான் வழக்கு நடந்துகிட்டு இருந்தாலும் இந்த மாதிரி செயல்பாடுகள் வந்து ஆளுநர் வந்து என் கையில அதிகாரம் இருக்கு, நான் என்ன வேணா பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு தொனியில செயல்படுற மாதிரி இருக்கே சார்.
இல்ல, அதுதான் சொல்றேன், அவர் கையில அதிகாரம் இல்லைங்கிறது அவருக்கு தெரியலங்கிறது என்னுடைய கருத்து. அதாவது என்னன்னா, அதிகாரம் என்பது கவர்னருக்கு தனித்த அதிகாரம் என்று ஒன்றும் கிடையாது. அவருக்கு ஒரு அதிகாரம் இருக்கு. என்ன அதிகாரம் தெரியுங்களா? இந்த மாநிலத்துல சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, இந்த மாநில ஆட்சி கலைக்கலாம் என்று அவர் குடியரசுத் தலைவருக்கு ரெக்கமெண்ட் பண்ற ஒரு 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 அதிகாரம் மட்டும் இருக்கு. அதுவும் வந்து இவரை கலைக்க முடியாது. இந்த மாநிலத்துல சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, அதனால இந்த மாநில அரசை கலைக்கலாம்னு இவரு ரெக்கமெண்ட் தான் பண்ண முடியும், லெட்டர் தான் எழுத முடியும். அந்த ஒரு லெட்டர் எழுதுற உரிமை தான் அவருக்கு இருக்கு, அவ்வளவுதானே ஒழிய மற்றபடி எல்லாமே மாநில அமைச்சரவை எடுக்கிற முடிவுகளுக்கு ஒரு கட்டுப்பட்டவர்.
மாநில அமைச்சரவைக்கு இவர் வந்து கட்டுப்பட்ட ஒரு அதிகாரத்தை கொண்டவர் தான். இவரா தனித்த அதிகாரத்தை எதுவும் செய்ய முடியாது. அதனால வந்து இவருக்கு என்ன சொல்றாருன்னா, கால வரையறை இல்ல, எப்ப நான் கையெழுத்து போடணும், எப்ப இதை திருப்பி அனுப்பணும்னு நிர்ணயம் செய்யல அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் ஒரு வாதமா? இதை அஞ்சு வருஷம்தான் ஒரு மக்கள் ஆட்சி, மக்கள் வந்து தேர்ந்தெடுக்கிற ஒரு அரசு வந்து ஐந்து ஆண்டுகள். இந்த ஐந்து ஆண்டுகள்ல வந்து எடுக்கிற எல்லா முடிவுக்கும் கால வரையறை இல்லைங்கிறதுனால அஞ்சு வருஷமும் ஒரு இழுக்க போடலாமா? இவர் நிலுவையில வச்சுக்க முடியுமா? அதனால ஒரு விஷயத்தை திருப்பி நான் வலியுறுத்தது என்னன்னா, சொல்றது என்னன்னா, இவருக்கு என்று ஆளுநருக்கு ஆளுநருக்கு என்று தனித்த அதிகாரம் இல்லை. இவர் மாநில அரசு எடுக்கிற முடிவுகளுக்கு, மாநில அமைச்சரவை எடுக்கிற முடிவுகளுக்கு கட்டுப்பட்டவர். மாநில அமைச்சரவை என்ன முடிவு எடுத்தாலும் அதற்கு இவர் வந்து ஒப்புதல் கொடுக்க வேண்டும், இசைவு தெரிவிக்க வேண்டும். நான் சொன்ன மாதிரி ஒரு முறை திருப்பி அனுப்பலாம், அவர் கருத்தை சொல்லலாம், அது வேற விஷயம். அதே சமயத்துல மறுமுறை அனுப்பிட்டாருன்னா அனுப்பிட்டாங்கன்னா இவர் கையெழுத்து போடணும். அதனால இவருக்கு என்ன அதிகாரம்னே தெரியாம தான் இவர் இருக்காரு. இவருக்கு அதிகாரம் இல்லை என்பது அவருக்கு தெரியல, அதான் பிரச்சனை. அதனாலதான் அவர் ச சட்டவிரோதமா நடந்துக்கிறாரு. இப்ப இவர் செய்ய வேண்டிய பணியெல்லாம் விட்டுடுறாங்க. விட்டுட்டு இவர் வந்து ஆர் எஸ் எஸ் கருத்துக்களை பரப்புறதுலயே இவர் குறியா இருக்கிறார். இங்க வந்து சனாதனம் சரின்னு சொல்றாரு. அஹ் இந்த வள்ளலார் வந்து சனாதனத்தினுடைய உச்ச நட்சத்திரம்னு சொல்றாரு. ஐஏஎஸ் ஐபிஎஸ் அது படிச்சு முடிச்ச மாணவ மாணவிகள்கிட்ட போய் நீங்க மாநில அரசனுடைய முடிவுகளுக்கு நீங்க கட்டுப்பட தேவையில்லைன்னு சொல்றாரு. இப்படி தேவையற்ற சர்ச்சைகளை கிளப்புவதிலே குறியா இருக்காரே ஒழிய, இவர் செய்ய வேண்டிய பணிகளை, இவருக்கான கடமைகளை இவர் ஆற்றவில்லை, ஆற்றுவதில்லை. இது இது குறித்து அவருக்கு தெரியவும் இல்லைன்னு தான் நம்ம சொல்ல முடியும். நான் என்ன சொல் என்ன கேட்கிறேன்னா, இன்னைக்கு உங்களுக்கு ஒரு கவர்னர் மாளிகை கொடுத்திருக்கிறாங்க. மிகப்பெரிய வந்து நூ நூற்றுக்கணக்கான வந்து பரப்பளவு, ஏக்கர் பரப்பளவுல உங்களுக்கு கவர்னர் மாளிகை கொடுத்துருக்காங்க, காரு கொடுக்குறாங்க, எல்லா வசதி வாய்ப்புகளும் கொடுக்குறாங்க. மக்கள் வரி பணத்தினால நீங்க வந்து மிகப்பெரிய சொபிஸ்டிகேட்டட் லைஃபை வந்து லீட் பண்றீங்க. ஆனா இதெல்லாம் லீட் பண்ணிட்டு என்ன செய்யணுமோ அந்த கடமையை செய்யலைன்னா அப்புறம் மக்கள் வரி பணம் வீண் தானே. இப்ப மக்கள் வரி பணத்துல இருக்கிற மாளிகையில உட்கார்ந்துகிட்டு, மக்கள் வரி பணத்துல உணவு உண்ணுகிட்டு, மக்கள் வரி பணத்துல வந்து கார்ல சொகுசா பயணம் பண்ணிக்கிட்டு, மக்கள் வரி பணத்துல காவலாளர்கள், வேலையாட்கள் என்று பாதுகாவலர்கள்னு அனைத்தையும் பெற்றுக்கிட்டு நீங்க ஆர் எஸ் எஸ் வேலையை பார்க்க இங்க வந்திருக்கிறீங்க. இப்ப ஆர் எஸ் எஸ் வேலையை வந்து பாக்குங்க. அது மாதிரி ஊதியம் பெரிய அளவுல அவங்க லட்சக்கணக்குல ஊதியம் கொடுக்குறாங்க, மாத சம்பளம் வாங்குறாங்க. இதெல்லாம் மக்கள் பணி செய்யறதுக்கு தானே, இந்த பணிகளை செய்யறதுக்கு தானே. இந்த மசோதாவுக்கு உடனுக்குடன் இவர் வந்து ரியாக்ட் பண்ணி அதை வந்து மாநில அரசோடு ஒத்துழைச்சி இதை செய்யறதுக்கு தானே. இதை செய்யாம ஆர் எஸ் எஸ் உடைய வேலையை பண்ணிக்கிட்டு சனாதனத்தை பத்தி பேசிக்கிட்டு வந்து தவறான விஷயங்களை வந்து இங்க பண்ணிக்கிட்டு உட்கார்ந்துக்கிறதுக்கு ஆர் எஸ் எஸ் ஆபீஸ்ல போய் வேலை பார்க்க வேண்டியதுதானே இவரு. ஆர் எஸ் எஸ் பிரச்சாரகரா போய் போக வேண்டியதுதானே. ஆர் எஸ் எஸ் கூலி கொடுக்கும்ல. என்ன வந்து அரசாங்கத்தின் கூலியில வந்து மக்களுடைய வரி பணத்துல உட்கார்ந்துகிட்டு மக்களுக்கான பணியை தடுப்பது எந்த விதத்துல நியாயம்?
இப்ப இவர் மீண்டும் ஒன்ன புரிஞ்சுக்கணும், ஆளுநருக்கு என்று அரசியலமைப்பு சட்டத்தில் தனித்த அதிகாரம் எதுவும் இல்லை. ஆளுநர் என்பவர் மாநில அரசுக்கு கட்டுப்பட்டவர், மாநில அமைச்சரவை எடுக்கிற முடிவுக்கு கட்டுப்பட்டவர் என்பதை ஆளுநர் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உச்ச நீதிமன்றம் அதை புரிய வைக்கும் என்று நாம் நம்புகிறோம்.
பலர் சொல்றது வந்து இது வந்து பிஜேபியோட ஒரு அஜெண்டா, பிஜேபி உத்தரவு போடுறது படிதான் வந்து ஆளுநர் செயல்படுவாரு அப்படின்னு நீங்களுமே இத பல இடத்துல வந்து சொல்லி இருக்கிறீங்க. ஒருவேளை இதுதான் அவங்க அஜெண்டானா தோழர் சங்கரையா அவர்களுக்கு பட்டம் கொடுக்காம, டாக்டர் பட்டம் கொடுக்காம இருந்தது, இதெல்லாம் தமிழ்நாடு மக்களுக்கு அதிருப்தியை ஏற்படுத்தாதா சார்? பிஜேபி மேல எந்த மாதிரியான நோக்கத்தோட இவங்க செயல்படுறாங்க சார்?
இப்ப பல முறை தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் பல முறை ஆளுநருடைய செயல்பாடுகளுக்கு அதிருப்தி தெரிவித்திருக்கிறார். அந்த அதிருப்தி தெரிவித்து ஒன்றிய அரசிடம் முறையிட்டிருக்கிறார். பல முறை கடிதம் எழுதியிருக்கிறார். சமீபத்துல வந்து குடியரசுத் தலைவர் தமிழ்நாட்டுக்கு வந்து செல்லும் பொழுது விமான நிலையத்தில் வைத்து ஆளுநருடைய செயல்பாடுகள் குறித்து அவர் ஆளுநரை வந்து உடனடியாக அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கடிதம் கொடுத்திருக்கிறார். இதை எதை பத்தியுமே வந்து ஒன்றிய அரசு கவலை கவலைப்படல, அதை கண்டுக்கல, ஆளுநருடைய செயல்பாடுகளை வந்து தடுத்து நிறுத்தல, அவரை வந்து முறைப்படுத்துவதற்கு சரிப்படுத்துவதற்கு முயற்சி பண்ணல, அல்லது அவரை மாற்றுவதற்கு முயற்சி பண்ணலன்னா அப்ப நீங்க கேட்கிற கேள்வியில உண்மை இருக்குன்னு அர்த்தம். என்னன்னா, ஆளுநர் ஆர் என் ரவியோடைய செயல்பாடுகள் அனைத்தும் ஒன்றிய அரசினுடைய, மோடி அரசினுடைய, பாஜக அரசினுடைய ஆசியோடு ஆதரவோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பாஜக அரசு எதை விரும்புகிறதோ, மோடி எதை விரும்புகிறாரோ, பிஜேபி எதை விரும்புகிறதோ அதை செய்து கொண்டிருக்கிறார் ஆர் என் ரவி. குறிப்பா நீங்க பாத்தீங்கன்னா, எங்கெல்லாம் இந்தியாவுல வந்து பிஜேபியுடைய ஆட்சி நடக்காத மாநிலங்களோ அந்த மாநிலங்களிலெல்லாம் வந்து ஆளுநரை வைத்து இவர்கள் வந்து இன்னொரு ஆட்சி ஆட்சி நடத்துவதற்கு முயற்சிக்கிறார்கள். குழப்படிகளை குழப்பங்களை விளை விளைவிக்கிறார்கள். இப்ப வந்து இந்த தமிழ்நாட்டுல மட்டும்தான் பிரச்சனைனா ஆளுநர் பிரச்சனைன்னு நம்ம சொல்லலாம். ஆர் ரவி ஆர் என் ரவி தான் பிரச்சனைன்னு சொல்லலாம். தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, கேரளாவுல ஆளுநரால பிரச்சனை, மேற்கு வங்கத்துல ஆளுநரால பிரச்சனை, பஞ்சாப்ல ஆளுநரால பிரச்சனை. இப்போ நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா எங்க எல்லாம் பிஜேபி ஆட்சி நடக்கலையோ அங்க எல்லாம் ஆளுநரால பிரச்சனை. புதுச்சேரியில ஆளுநரால அவர் நாராயணசாமி வந்து ஆட்சியில இருக்கும்போது பிரச்சனை, காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருக்கும்போது பிரச்சனை. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஆளுநர்களை வைத்துக் கொண்டு ஒன்றிய அரசு வந்து அவர்கள் இல்லாத ஆட்சி புரியாத மாநிலங்களில், குறிப்பாக எதிர்கட்சிகள் ஆட்சி புரிகிற மாநிலங்கள்ல, இப்ப நீங்க பாத்தீங்கன்னா திமுக வந்து ஒரு எதிர்கட்சி இந்தியா கூட்டணியில அங்கம் வகிக்குது, என்டிஏ கூட்டணிக்கு எதிராக இருக்கு, பிஜேபிக்கு எதிராக இருக்குது, கம்யூனிஸ்ட் கட்சி பிஜேபிக்கு எதிராக இருக்குது, இந்தியா கூட்டணியில அங்கம் வகிக்குது. மேற்கு வங்கத்துல திரிணாமுல் காங்கிரஸ் வந்து இந்தியா கூட்டணியில இருக்குது, பிஜேபிக்கு எதிராக இருக்குது. அது பஞ்சாப்ல ஆம் ஆத்மி கட்சி ஆட்சியில இருக்குது, பிஜேபிக்கு எதிராக இருக்கு. இப்ப இங்க எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னாக்கா டெல்லியிலையும் அதே போல, டெல்லியில வந்து ஆம் ஆத்மி கட்சி ஆட்சியில இருக்குது, கெஜ்ரிவால் வந்து முதலமைச்சரா இருக்கிறார், பிஜேபிக்கு எதிராக இருக்கிறாங்க, இந்தியா கூட்டணியில் இருக்கிறாங்க. இப்ப இங்க எல்லா இடத்துலயுமே ஆளுநரால பிரச்சனை. இன்னைக்கு பாத்தீங்கன்னா கேரளா கேரளா அரசும் உச்ச நீதிமன்றத்துக்கு ஆளுநருக்கு எதிராக கேஸ் போட்டிருக்காங்க. அதே போல பஞ்சாப் அரசும் உச்ச நீதிமன்றத்துல ஆளுநருக்கு எதிராக கேஸ் போட்டிருக்காங்க. அப்ப இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா, இது ஆர் என் ரவி மட்டும் மேல் மட்டும் இருக்கிற பிரச்சனை இல்லை. ஆர் என் ரவி போன்ற ஆளுநர்களை பிஜேபி அரசு, மோடி அரசு, பாஜக இப்படி வந்து அவர்களை திட்டமிட்டு செயல்பட வைக்கிறார்கள். எதிர்கட்சிகள் ஆட்சி புரிகிற மாநிலங்களை நிர்வாக சீர்குலைவுகளை ஏற்படுத்துகிறார்கள், மக்கள் நல ப பணிகளை நடக்க விடாமல் முடக்குகிறார்கள் என்பதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதுல முதன்மையானவரா நம்ம ஆர் என் ரவி இருக்கிறாரு. ஏன்னா அவரு ஒரு ஆர் எஸ் எஸ் காராவே செயல்படுறாரு. மற்றவங்க அவங்க சொல்றதை செய்வாங்க போல, இவர் வந்து அதை விடவும் தாண்டி தன்னுடைய ஓன் இன்ட்ரெஸ்ட்ல ஒரு வந்து ஒரு ச நூறு சதவீதமான ஆர் எஸ் எஸ் காரா, ஒரு சனாதனவாதியா அவர் வந்து ஒரு சங்கியாவே நேரடியாக வந்து செயல்படுறாரு ஆர் என் ரவி. ஆகவே வந்து ஒன்றிய அரசுடைய ஆசியும், பிஜேபி மோடி அரசாங்கத்தினுடைய ஆசியும், ஆர் எஸ் எஸ் ஆசியும் இருக்கு இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நாம் வெட்ட வெளிச்சமாக புரிந்து கொள்ள முடியும்.
சார், இதுக்கு முன்னாடி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லியிருந்தார் ஒரு இடத்துல, ஆர் என் ரவி அவர்கள் வந்து திமுகவின் பிரச்சார பீரங்கியாக வந்து செயல்படுகிறார், அவர் வந்து இப்படியே பண்ணட்டும், இது நல்லதுதான், அவர் வந்து திமுகவோட வெற்றியை வந்து எளிதாக்கி கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொன்னாரு. தன்னை அறியாமலேயே ஆளுநர் அவர்கள் திமுகவுக்கு வலு சேர்த்து கொண்டிருக்கிறாரா சார்?
நிச்சயமா அந்த பார்வையில தான் வந்து நம்ம சொல்றோம். இப்ப நீங்க இதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி கேட்டீங்க, ஆ ஆளுநர் ரவி இப்படி செய்யறதெல்லாம் பிஜேபி பாத்துக்கிட்டு இருக்கே, ஒன்றிய ஆட்சி அவங்க தானே பண்ணிட்டு இருக்காங்க, அப்ப கவர்னருக்கு அவங்க தானே பொறுப்பு. அவரு கவர்னரை பொறுத்தளவுக்கு ஒன்றிய அரசினுடைய பிரதிநிதி, ரெப்ரசன்டேட்டிவ். அவர் ஒன்றிய அரசின் சார்பில் இந்த மாநிலத்தில் ஒரு நியமிக்கப்பட்டிருக்கிற ஒரு பிரதிநிதி அவர். அப்ப இவரை வந்து இப்படியெல்லாம் அனும இப்படியெல்லாம் செயல்பட்டாக்க அந்த கட்சிக்கு பிஜேபிக்கு வந்து கெட்ட பேர் வராதா, வந்து மத்திய மோடி அரசுக்கு கெட்ட பேர் வராதான்னு கேட்டீங்கல்ல, அதுதான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. அப்போ அதனாலதான் வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்ன சொல்றாருன்னா, அதாவது தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு பெரியாரால் பண்படுத்தப்பட்ட மண், சமூக நீதி மண். இங்கே வந்து பெண்களுக்கு வந்து பெண்கள், ஆஹ் ஒடுக்கப்பட்ட மக்கள், ஆஹ் சிறுபான்மை மக்கள், ஆஹ் தலித்துகள், பழங்குடி மக்கள் என்று அனைவருக்கும் இங்கே வந்து உரிய கல்வி கிடைத்திருக்கிறது, வேலை வாய்ப்புகள் கிடைத்திருக்கிறது. ஓரளவிற்கு வந்து சமூக நீதி இங்கே வந்து ஓரளவிற்கு இந்த மக்களுக்கு சென்று சேர்வதற்கு பெரியாருடைய போராட்டம், அயோத்திதாச பண்டிதர் போன்ற சமூக நீதி தலைவர்களுடைய போராட்டம், அண்ணா, கலைஞர் போன்றவர்களுடைய செயல்பாடுகள் வந்து முக்கியமானது. இப்ப இவரு வந்து இங்கே சமத்துவ கருத்துக்களும் ஜனநாயக கருத்துக்களும் சமூக நீதி கருத்துக்களும் இங்கே எல்லா மக்களுக்கும் சென்று போய் போய் சேர்ந்திருக்குது. எல்லா மக்களுக்கும் இங்க அரசியல் புரிதல் உண்டு. இந்தியாவிலேயே சமூக நீதி அடிப்படையில், கல்வி அடிப்படையில், வந்து சமத்துவம் சகோதரத்துவம் என்கிற அடிப்படையில் ஒரு முன்னேற்றம் கொண்ட ஒரு மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. சமூக நீதியை வலியுறுத்துகிற மாநிலமாக தமிழ்நாடு இருக்கும் பொழுது இவர் சமூக நீதிக்கு எதிராக செயல்பட்டா, மக்கள் நலனுக்கு நலன்களுக்கு எதிராக செயல்பட்ட யாரு? ஆர் என் ரவி ஆளுநர். மக்கள் நலன்களுக்கு எதிராக செயல்படுவதும், சமூக நீதிக்கு எதிராக பேசுவதும், சமூக நீதியை குழி தோண்டி புதைப்பதற்கு முயற்சிப்பதும், சட்டசபையிலே வந்து மாநில அரசாங்கம் எழுதி கொடுக்கிற, அரசு எழுதி கொடுத்த அந்த அறிக்கையை படிக்க மறுப்பது, அதுல அம்பேத்கர் பேரு, பெரியார் பேரு, அண்ணா பேரே நான் உச்சரிக்க மாட்டேன் என்று மறுப்பதும், இவர் வந்து பிஜேபியோடைய ஆசையோட தான் அவர் நடந்துக்கிறாரு என்பது மக்கள் புரிந்து கொள்வார்கள். ஆகவே பிஜேபி என்பது சமூக நீதிக்கு எதிரானது, சமத்துவத்துக்கு எதிரானது, இங்கே வந்து சனாதன கருத்துக்கு ஆதரவானது, அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்பதை இந்த மக்கள் புரிந்து கொள்வார்கள். இவருடைய செயல்பாடு என்பது சமூக நீதியை பேசுகிற திமுகவுக்கு பலனை கொடுக்கும். சமூக நீதியை நடைமுறைப்படுத்துவதற்கு திட்டங்களை, சட்டங்களை கொண்டு வர முயற்சிக்கிற திமுகவுக்கு வந்து சாதகத்தை ஏற்படுத்தும். இது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலையும் பிஜேபிக்கு எதிரான மனநிலையை நிச்சயமாக உருவாக்கும். அதற்கு ஆர் என் ரவி அடிப்படை காரணமாக இருப்பார். ஆகவே ஒரு எதிர்கட்சி என்கிற அடிப்படையிலே, ஒரு பிஜேபியினுடைய பிரச்சாரக்காரர் என்கிற அடிப்படையில பிஜேபியினுடைய உண்மை முகத்தை அவர் அப்ப வந்து ஆஹ் வெளிப்படையா காட்டுறாரு. அது திமுகவுக்கு, திமுக கூட்டணிக்கு ஆஹ் சாதகத்தை கொடுக்குங்கிற அடிப்படையில் தான் வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அப்படி சொன்னாரு. ஆகவே வந்து இதையாவது புரிஞ்சுக்கிட்டு அவர் வந்து நிறுத்திக்குவாரான்னு பார்த்தா அது நிறுத்திக்கல. ஆஹ் நீங்க என்ன சொன்னாலும் நான் செய்யறதான் செய்வேன் அப்படிங்கிற மாதிரிதான் ஆளுநர் நடந்துகிட்டு இருக்காரு. ஆகவே இவருடைய செயல்பாடு என்பது ஒன்றிய அரசினுடைய பிஜேபியினுடைய உண்மை முகத்தை இந்த மக்களுக்கு அம்பலப்படுத்துகிறது என்கிற அடிப்படையில் தான் அது நமக்கு சாதகத்தை தான் தரும்னு திமுக தலைவர் மு க ஸ்டாலின் சொல்லியிருக்கிறார். ஆமா
இந்த போக்குக்கு அப்ப என்னதான் சார் முடிவு? இப்போ என்னதான் ஆளுநரை திரும்பி பெறணும் அப்படின்னு சொல் சொன்னாலுமே வந்து புதிய ஆளுநர் வந்து பிஜேபியால தான் நியமிக்கப்படுவாங்க. அவரும் இதேதான் பண்ணுவாரு. அப்ப இதுக்கு என்னதான் சார் முடிவுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆமா ஆமா நிச்சயமா. இதுக்கு முன்னாடி வந்து புரோஹித் இருந்தார் இல்லையா? புரோஹித்தும் இப்படித்தானே பண்ணாரு. புரோஹித்தும் இங்க நிர்வாகத்துல தலையிட்டாரு. இவ நேரடியா தலைமை செயலாளர்கிட்ட வந்து விளக்கம் கேட்டாரு. அதெல்லாம் கேட்கறதுக்கு அனும ஆளுநருக்கு உரிமை கிடையாது. முதலமைச்சர்கிட்ட விளக்கம் கேட்கலாம், முதலமைச்சர்கிட்ட கலந்து பேசலாம். இவரு துறையிட்ட நேரடியாவே தலையிட்டார். யாரு? இவருக்கு முன்னாடி புரோஹித் இங்க இருந்தார்ல, கவர்னரா இருந்தாரு, அவரும் அதுதான் செஞ்சாரு. ஆகவே இது வந்து ஆளுநர்கள் சார்ந்த பிரச்சனை மட்டுமல்ல, இது ஒன்றிய அரசினுடைய கொள்கை சார்ந்த பிரச்சனை. பிஜேபி என்கிற கட்சியினுடைய அதை இயக்குகிற அதனுடைய தாய் அமைப்பாக இருக்கிற ஆர் எஸ் எஸ் பிரச்சனை. இந்த ஆர் எஸ் எஸ் ஆல் வழிநடத்தப்படுகிற பிஜேபி மத்திய ஆட்சியில் இருக்கும் வரை, ஒன்றிய அரசை ஆளும் வரை இப்படிப்பட்ட பிரச்சனைகள் எதிர்கட்சிகளுக்கு நிச்சயமாக இருக்கும். ஆகவே ஒன்றிய ஆட்சியிலிருந்து அதிகாரத்திலிருந்து பிஜேபி அகற்றப்பட வேண்டும் என்பதைத்தான் மக்கள் புரிஞ்சுக்கணும். அதனால ஆர் என் ரவி பிரச்சனை, ஆர் என் ரவிக்கு பதிலாக வேற யாரும் வந்தா சரியாயிடும் நம்ம சொல்ல முடியாது. ஒன்றிய ஆட்சியில், மத்திய ஆட்சியில் பிஜேபி இருக்கும் வரை, பாஜகவினுடைய ச வந்து ஆதரவோடு மத்திய அரசு நடைபெறும் வரை, மோடி இருக்கும் வரை, மோடி அல்ல பிஜேபியில யார் வேணுமோ பிரதமராக இருக்கலாம், நாளைக்கு மோடியா இருக்கலாம், இல்ல யோகி ஆதித்யநாத்தா இருக்கலாம், நிதின் கட்கரியா இருக்கலாம், யாரா வேணுமாலும் இருக்கலாம். பிஜேபி என்கிற கட்சி ஒன்றிய அரசை ஆட்சி புரியும் வரை இப்படிப்பட்ட பிரச்சனைகள் நடந்துகிட்டே இருக்கும். இந்த ஆர் என் ரவி போன்றவர்கள் இருப்பார்கள், பிரச்சனைகளை வந்து செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அரசமைப்பு சட்டத்து சட்டமே இன்னைக்கு செல்லாத ஒரு நிலையில ஒரு வந்து கெப்டின் அபேன்ஸ் மாதிரி வந்து செயல்படாத ஒரு தன்மையில இன்னைக்கு வைக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. அதுக்கு ஒன்றிய பாஜக அரசு தான் காரணம், மோடி அரசு தான் காரணம். ஆகவே தான் நாங்க தொடர்ச்சியாக என்ன வலியுறுத்துறோம்னா, இதெல்லாம் நடைமுறை சரிப்பட்டு வர சரி சரியாகணும்னு சொன்னா, இதெல்லாம் வந்து சீரடையணும்னு சொன்னா, வந்து இந்த பெடரலிசம் என்று சொல்லக்கூடிய கூட்டாட்சி தத்துவத்திற்கு உண்மையான செயல்பாடுகள், உண்மையான மரியாதை இருக்க வேண்டும் என்று சொன்னால் மத்தியில ஒன்றிய பாஜக அரசு அகற்றப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய முழக்கம். அதுதான் இன்னைக்கு இந்தியா கூட்டணியுடைய முழக்கமும் கூட. ஆகவே வந்து மத்தியில் மாற்றம் வர வேண்டும், அதுதான் அடிப்படை. அப்பதான் மாறும்.
நீங்க சொன்ன மாதிரி வந்து மத்திய அரசின் மூலமாவும் சரி, ஆளுநர் மூலமாவும் சரி, ஆஹ் தமிழ்நாட்டுக்கு வந்து நிறைய நெருக்கடிகளை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா வந்து பழிய ஃபுல்லா திமுக மேலதான் போடுறாங்க. இன்னொரு பக்கம் வந்து என்ன பண்றாங்கன்னா, தமிழ்நாட்டுல பாஜக வளரும் வளரும் அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. இந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜி எல்லாம் அவங்களுக்கு கை கொடுக்குமா சார் தமிழ்நாட்டுல?
ஒருபோதும் கை கொடுக்காது, ஒருபோதும் பாஜக இங்கே வளராது, வளர முடியாது. நான் சொன்னதை போல இது பெரியாரால், அயோத்திதாச பண்டிதர் போன்ற அண்ணா போன்றவர்களால் பெரிய வந்து பண்படுத்தப்பட்ட இந்த மண்ணில் விஷ விருட்சங்கள் வளர்வதற்கு வாய்ப்பே கிடையாது. இன்னைக்கு நாலு எம்எல்ஏ இருக்கிறோம் நாங்கன்னு சொல்லிக்கலாம். அந்த நாலு எம்எல்ஏவும் அதிமுகவினால வந்தது. அதிமுக வந்து கூட்டணி வச்சிலன்னு சொன்னாக்கா நாலு எம்எல்ஏ இல்ல, ஒரு வார்டு மெம்பர் கூட அவங்க ஜெயிக்க முடியாது, ஜெயிக்க ஜெயிச்சதா வரலாறு கிடையாது. அதனால அதனாலதான் வந்து அதிமுக கூட்டணி வந்து பிரிஞ்ச உடனே அவங்களுக்கு பதட்டம் வந்தது. இப்பவும் வந்து அதுக்கான முயற்சியில அவங்க ஈடுபட்டு இருக்காங்க. அந்த கூட்டணியை திருப்பி உருவாக்குவதற்கு ஈடுபட்டு இருக்காங்க. சும்மா ஒரு மீடியா ஹைப்பை வந்து அவங்க உருவாக்குறாங்க. சும்மா மக்களை வந்து ஒரு பொய்யான தோற்றத்தை, ஒரு மாயையை, ஒரு மாய பிம்பத்தை ஏற்படுத்துவதற்கு பிஜேபி முயற்சி பண்ணு செய்கிறது. தமிழ்நாட்டு தலைவராக இருக்கிற அண்ணாமலை முயற்சி செய்கிறார். என் மக்கள் என் மண் என்கிற இதுக்கெல்லாம் போறாரு. அதுல ஏதோ கூட்டம் கூடுற மாதிரி காட்டிக்கிறாங்க. அது அவங்களுக்கான கூட்டம் கிடையாது. எங்க தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழ் சொல்லியிருக்க சொல்லியிருக்காரு, இது வந்து பாமக அதிமுக தொண்டர்கள் அதுல போய் கலந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னா பிஜேபி ஆள் இல்ல. அப்ப பாமகவும் அதிமுகவும் எங்க தலைவர் வந்து எச்சரிக்கிறாரு, உங்க தொண்டர்களை வந்து நீங்க கவனமாக பாதுகாத்துக்கணும், அந்த கூட்டங்களுக்கு நீங்க செல்லுவதற்கு அனுமதிக்க கூடாது, அதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்கிறார். அதனால பிஜேபி என்கிற கட்சி அதில் பேசுற வந்து அந்த கொள்கை, அந்த கோட்பாடுகளை தமிழ்நாட்டில் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒரு ஒரு பொய் தோற்றத்தை, ஒரு மாயபிம்பத்தை அவர்கள் கட்டமைத்து அதன் மூலமாக அரசியல் ஆதாயம் தேட முயற்சிக்கிறார்கள். இப்ப உண்மையிலே அதிமுக அவங்களை கழட்டி விட்டாங்கன்னு சொன்னாக்கா இருபத்தி ஆறு தேர்தல்ல, சாரி இருபத்தி நாலு தேர்தல்ல அவங்களுடைய நிலைமை என்னன்னு மக்கள் பார்க்க தான் போறாங்க. அது வந்து நிச்சயமாக வந்து பிஜேபி இந்த வளரவும் இல்லை, அவங்க கால் ஊன்றவும் இல்லை, அவங்க வளரவும் முடியாது. ஆமா, அதுதான் தமிழ்நாட்டு மண்ணினுடைய தன்மை, தமிழ்நாட்டு மக்களுடைய தன்மை. அதாவது பாஜக சமூக நீதிக்கு எதிரானவர்கள் என்பது மக்களுக்கு தெரியும், பாஜக சமத்துவத்துக்கு எதிரானவர்கள் என்பது மக்களுக்கு தெரியும். பாஜக ஒரு மதத்தை அடிப்படையாக கொண்டு இந்துத்துவ கருத்துக்களை விதைத்து, மனுவாத கருத்துக்களை விதைத்து, சனாதன கருத்துக்களை விதைத்து, பிற மதங்களின் மீது, குறிப்பாக இஸ்லாம இஸ்லாம் இஸ்லாம் மதம், கிறித்துவ மதம் போன்ற மதங்கள் மதங்களின் மீது வெறுப்பை வந்து ஏற்படுத்தி, வெறுப்பு பிரச்சாரத்தை செய்து, வெறுப்பு உணர்வை தூண்டி, ஜாதி அடிப்படையில் இங்கே பிளவுகளை ஏற்படுத்தி, அந்த அடிப்படையில் ஒரு சாதிக்கு எதிராக இன்னொரு சாதி வெறியை உண்டாக்கி, சட்டம் ஒழுங்கை கெடுத்து, சமூக அமைதியை கெடுத்து, இவர்கள் வந்து ஊடுருவி கட்சியை வளர்க்கலாம் என்று பார்க்கிறார்கள். இதெல்லாம் மக்களுக்கு தெரியும், புரியும். ஆகவே பாஜகவால் தமிழகத்தில் கால் ஊன்றவும் முடியாது, எந்த காலத்திலும் வளரவும் முடியாது. அவர்கள் கனவு இங்கே, அவர்கள் ஜம்பம் இங்கே பலிக்காது, அவர்கள் கனவு இங்கே நிறைவேறாது.
எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு நன்றி சார்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.